நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
மாதா, பிரபு ஸ்ரீராமனின் பானம் பயனற்று போய்விட்டது.
இல்லை தேவேந்திரா, பிரபு ஸ்ரீராமனின் பாணம் பயனற்று போகாது. நீ பார்ப்பதெல்லாம் ராவணனின் மாயாவித்தை தான். ஒன்று போயிற்று என்றால் இன்னொரு புதுத்தலை அங்கு முளைக்கிறது.
மன்னியுங்கள் மாதேஸ்வரி, இப்படி ஆனால் ராவணனை என்றுதான் அழிக்கிறது? ராவணனை அழிக்கிறதற்காக பிரபு அவனுடைய இருதயத்தை நோக்கி தனது பானத்தை ஏன் விடாமல் இருக்கிறார்? அவன் இதயத்தில் பானம் தைத்தால் தானே ராவணன் செத்து அழிவான்.
இல்லை தேவேந்திரா, ஸ்ரீராமன் ராவணனுடைய இதயத்தில் தமது பாணத்தை விடமாட்டார்.
ஏன் மாதா, ஏன்?
அப்படி என்ன அதிலே ரகசியம் உள்ளது? ஏன் பிரபு ராவணன் இதயத்தில் பாணத்தை செலுத்தக்கூடாதா?
பிரபு ஸ்ரீராமன் தயங்குகிறார். ராவணனின் இதயத்தில் சீதை இருக்கிறாள். சீதையின் இதயத்தில் பிரபு ஸ்ரீராமன் நீங்காமல் இருக்கிறார். பிரபுவின் இதயமோ அகில உலகங்கள் எண்ணற்ற கோடி உயிரினங்கள் முழுவதும் இருக்கின்றன. இந்த ஒரு நிலைமையில் என் பிரபு ஸ்ரீராமன் பாணம் செலுத்தினால் ராவணன் இறந்தால் சீதை, சீதை இறந்தால் ஸ்ரீராமன், ஸ்ரீராமனுக்கு தீங்கென்றால் அண்ட புவனங்கள் அனைத்தும் அழியுமே.
மாதா, பிறகு ராவணன் அழிய வழியே இல்லையா?
உண்டு. ராவணனின் தலை வெட்ட வெட்ட போய்கொண்டே இருக்கும். இப்படியாக தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும் போது அவன் கலக்கம் அடைவான். அவன் கலங்கிய நேரத்தில் சீதையின் நினைவு இருக்காது. அப்போது அவன் மனதில் சீதையின் நினைப்பு துளியும் இருக்காது. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை வைத்து அவன் மனதில் இருந்து சீதையின் நினைப்பை நீக்கினால் அந்த ஒரு கணத்தில் அனைத்தையும் அறிந்த ராமன் அவன் இதயத்தில் பாணம் செலுத்துவார். மகேந்திரா, அதற்கு முன்னால் அவர் ஒரு காரியத்தை செய்ய வேண்டி இருக்கிறது.
அது என்ன மாதா?
பிரம்மா தந்த வரத்தின் மூலம் ராவணனின் நாபியில் அமுதம் இருக்கிறது. உயிர் நீங்காதிருப்பது அமுதத்தின் மூலம் அல்லவா? அதன் மகிமையினால் தலையை இழந்தால் இன்னொரு தலை அங்கு முளைத்து விடுகிறது. ஹே தேவேந்திரா, பிரபு ஸ்ரீராமன் அற்புத ஆக்னேய அஸ்திரத்தை பயன்படுத்தினால் ராவணன் நாபியில் இருக்கும் அமுதம் காய்ந்துவிடும். அப்போது ராவணன் வாழ்வு முடிந்துவிடும்.
வணக்கம் மாதா.
Rama! Jai Sriram!